ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கோவில் எங்க இருக்கு, என்ன இங்க விசேஷம் அப்படி சொல்லுங்க.
இந்த கோயில் அதுக்கு முன்னாடி வேலூர் மாவட்டம் வந்து இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம், அரக்கோணம் வட்டம், பள்ளூர் கிராமம். அதாவது பள்ளூர் கிராமம்னா அரக்கோணத்துலேருந்து வந்தாலும் 15 கிலோமீட்டரு, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தாலும் 15 கிலோமீட்டரு. இந்த இடத்துல அதாவது திருமால்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் ஏரிக்கரை ஓரம் அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் 1/5/2013 தான் ஆரம்பித்தோம். முதல்ல எங்கள் குலதெய்வ கோயில் ஒன்று இந்த கன்னியம்மன் கோயில், அந்த கோயிலில் இந்த அம்மாவை வச்சோம். அதுக்கப்புறம் அந்த கோயிலை ரொம்ப விரிவுபடுத்திட்டேன். ஒரு 36 அடி அகலத்துக்கும் 70 அடி நீட்டுக்கும் ரூ போட்டு பெருசாகிட்டோம். நம்ம ஒருவர் கும்பிட இந்த மாதிரி கோயில் தேவையான்தான் அம்மாவை கொண்டாந்து பிரச்சனைங்கிறத அங்கே வச்சோம். அதுக்கப்புறம் ஏறத்தாழ அதுக்கு என்ன பண்ணணும், பரிகாரம் என்ன பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மாதம் மாதம் மிளகாய் யாகம் செய்ய சொல்லிக்கிறாங்க.
மிளகாய் யாகம்.
ஆமாம், மிளகாய் யாகம்னா அந்த யாகத்தை நிறைய பண்ணால் இந்த பில்லி சூன்யம் ஏவல் திஷ்டி தோஷம் எல்லாமே கிளியர் ஆகும்னு சொன்னாங்க. அது வந்து அதை வச்சோம். முதல் அமாவாசைக்கு ஒரு 50 பேர் வந்தாங்க, ரெண்டாவது அமாவாசைக்கு 100 ஆச்சு. அப்புறம் அப்படியே படிப்படியாக ஏறி போச்சு. நானும் ஏறத்தாழ ஒரு 18 வருஷமாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறேன். தொடர்ந்து போகிறேன். 18 12 மாதம் தொடர்ந்து மிஸ் பண்ணாத போகிறேன். போகிற வழியில மாம்பட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல 81 அடியில் சிலை வச்சுக்கிறான், முத்துமாரியம்மன் சிலை. அங்கே போய் பார்த்த பிறகு தமிழகத்தில் எங்கே இல்லாததும் கட்டப்பட்டுள்ளதுன்னு ஒரு போர்டு இருந்து. அப்படியே 81 அடிக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிறாரா, நாம் ஒரு 100 அடி கட்டுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அங்கேயே உருவாகி போச்சு.
அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு
அதுக்கப்புறம் தான் நான் இந்த கோயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னாலும் காஞ்சிபுரம் ராஜாசாமி நான் கூப்பிட்ட நேரத்துக்கு வருவார். பைசாலாம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டார், கூப்பிட்டா கரெக்டாக வருவார். அதே மாதிரி இந்த கோயில் ஆரம்பிக்கவும் வந்தார், இந்த சிலை ஆரம்பிக்கிறதுக்கும் வந்தார், எல்லாத்தையும் கல்யாணத்துக்கும் வருவார், எல்லாத்துக்கும் வருவார். அதுக்கப்புறம் தான் சரி இது மாதிரி நாம் ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணி ஏறத்தாழ ஒரு 13 ஏக்கர் நிலம் விற்று வச்சுருந்தேன். அதை வச்சு இந்த சிலையை ஆமாம்.
உங்க நிலத்தை வித்து. ஏன் அதுல எவ்வளவு ஈடுபாடு உங்களுக்கு?
அப்படியே ஒரு நம்முடைய வெறித்தனம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓ, சரி சரி.
ஒரு துறையில இறங்க மாட்டோம், இறங்கிட்ட பிறகு எது வந்தாலும் சரின்னு. ஒரு 300 ரூபா தாங்கக்கூடிய மரத்தை 3500க்கு இடம் அடித்தேன். அது மாதிரி ஒரு துறையில இறங்க மாட்டோம், இறங்கிட்ட பிறகு அதை விட்டு கொடுக்க மாட்டோம். அந்த துறையில அதே மாதிரி ஒரு 13 ஏக்கர் நிலத்தை விற்று வச்சுருந்தேன். அதை கட்ட சொன்னோம். அதுக்கப்புறம் இறந்தா ஒரே வருஷத்துல அந்த சிலையை முடிக்க சொன்னேன். அவங்களும் ஓரளவுக்கு வந்தாங்க. கடைசி நேரம் அவங்களால முடியாத விட்டுட்டோம். நானே ஒரு டேட்டு 2 டேட்டு வச்சேன். 2 டேட்டில் அவங்க முடிக்க முடியல. கொஞ்சம் குறையாவே தான் நாங்கள் அதை கும்பாபிஷேகத்தை பண்ணோம்.
குறையா பண்ணீங்க.
ஒரு கை பூசலாவாத பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வேற ஒரு சபதி வச்சு அதை ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே அக்கம் பக்கம்லாம் இந்த பிரச்சனைகளை வளர்றதை பார்த்து நான் கூட கோயில் வைக்க போகிறேன், கோயில் வைக்க போகிறேன். அடே நாம் கோயில் வச்சு இது மாதிரி ஆகிப்போச்சா எல்லாமே வைக்கிட்டோம். சகாதேவன் சொன்னோம், எதிரிக்கே சண்டைக்கு நாள் வச்சு கொடுத்தான். அது மாதிரி நம்ம கோயிலுக்கு வரவங்க வர போகிறாங்க அப்படின்ட்டு நான் இந்த கோயில் இன்னும் விரிவுபடுத்தேன்ட்டு 108 அடி உயரத்தில் சிலையை கட்டினேன். அந்த 108 அடியில் சிலையை கட்டின பிறகு இது என்ன பண்ண நல்லா இருக்குன்னு யோசனை பண்ணேன். 108 சிலை வைக்கணும் சுற்றி அப்படின்னு யோசனை. 108 சிலைன்னா அது ராஜாசாமி தான் கேட்டேன். நான் 100 தான் சொன்னேன், அவர் 108 வைனார். எப்படின்னா நம்ம உடம்பை பாதிக்கிறது நட்சத்திரம் ராசி கிரகம் தான். ஆகையால் 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம், 8 திக்கு, 18 சித்தர். அதாவது நமக்கு ஆண்டவனை காமிச்ச 18 சித்தர் ப்ளஸ் 34 தமிழகத்தில் உள்ள முக்கியமான சிலைகள் அத்தனையும் ஒருங்க அது 108 அடி உயரம், 108 சிலை அங்கே வச்சு அமைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் இவ்வளோ தொழில் பண்ணிட்டுமே ஒரு ராஜகோபுரம் கட்டணுன்ற ஒரு எண்ணம்
ஒண்ணு ஒண்ணா உருவாக்கிட்டே இருக்குது உங்களுக்கு.
அந்த ராஜகோபுரம் கட்டுறப்போ எங்கள் குடும்பத்தை எல்லாருமே பலத்தை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. காரணம் என்ன, எங்கள் அப்பா வச்சிருந்து 1.5 ஏக்கரை சொத்து தான். நாங்கள் கஷ்டப்பட்டு தம்பிங்க 2 பேரும் நல்லா கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்பட்டு கொடுப்பாங்க. நான் வெளியே தான் சுற்றுவேன். வெளியே சுற்றி எந்தெந்த இடத்துல நிலம் வருதுன்னு எது வருதுன்னு அப்படி அப்படியே ஒரு 30-35 ஏக்கரை சொத்து ஆகணும். ஒரு 7 பம்ப் செட் ஆகணும். அதுக்கப்புறம் உடனே அவங்களுக்கு டிவைட் பண்ணி கொடுத்துட்டானா. கொடுத்துட்ட பிறகு இதே மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு. இதில் நம்ம அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாரு, அந்த சொத்துலாம் இப்படி அழிச்சிடறாருன்னு ஒரு எண்ணத்தில் தான். அதாவது அவங்க கெட்ட எண்ணத்தில் பண்ணல, இது மாதிரி அழிச்சிடறாருன்னு ஒரு எண்ணத்தில் பண்ணாங்க. அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் யார் வந்தாலும் சரி வரனாலும் சரி இறங்கிட்டேன், கட்டி தீரும்ன்ற கட்டத்தில் ஏதாவது கட்டினே வந்தேன். பாதி கோபுரம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் இடி இடிச்சப்போ இந்த சிலை தாக்கிடுச்சு. அதுக்கப்புறம் சிலையை கட்டுறதா கோபுரத்தை கட்டுறதான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். சிலையை கட்ட காஞ்சிபுரத்தில் ஒரு வீட்டை விற்றேன். 10 மணி 2 டிராக்டர் விற்றேன். அதுவும் பத்தாததுக்கு ஒரு இந்த ராஜகோபுரத்தை கட்டி முடியும், நான் கட்டலாம் யாரும் கட்ட முடியாது.
ம்.
காரணம் என்ன, அவன் ஒரு மெக்கானிக்கில் போடுறான், இவன் விவசாய போடுறான்.
ம்.
இன்னைக்கு ஒரு வண்டி வாங்கலாம், நாளைக்கு இன்னொரு வண்டி வாங்கலாம், நாளைக்கு இன்னொரு வண்டி வாங்கலாம், அந்த துறையில போயிடுறாங்க.
ம்.
கோபுரத்தாண்ட யாரும் வரமாட்டான் ஆன்மீகத்தில்.
ம்.
ஆகையால் நானே கட்டினேன்னு ஒரு 75 லட்ச ரூபாய் அங்கங்கே ஒரு 2 ரூபா வட்டியை வாங்கி கோபுரத்தில் ஓரளவுக்கு நிறைய பண்ணிட்டோம்.
ம். ம்.
இன்னைக்கு அப்படியே கூட கும்பாபிஷேகம் பண்ணலாம்.
ஆ.
இப்போ அந்த 4 யுகத்தில் அந்த அம்மா இருந்தாங்க.
ம்.
அந்த 4 யுகத்துலேயே மக்களுக்கு என்னென்ன சேவை பண்ணாங்க, ஒவ்வொரு யுகத்துலேயும் இரணிய யுகம், ராமர் யுகம், பாண்டவர் யுகம், இந்த கலியுகம், 4 யுகத்திலே மக்களுக்கு எப்படி எப்படி சேவை பண்ணிக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சிலை வைக்கணும் ஒரு முடிவு பண்ணிட்டு இந்த கோயிலை ராஜகோபுரத்தையும் கட்டியாச்சு.
ம். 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 ம்.
இன்னைக்கு ஓரளவுக்கு இந்த கோயிலுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அமாவாசைனா ஒரு 3000க்கு குறையாத வருவாங்க ஜனங்க.
ம். ம். 3000 பேர் கிட்ட குறையாத வர.
குறைஞ்சபட்சம்.
ஆ.
அதே மாதிரி இப்போ ஒரு சண்டியாகம் ஒன்று பண்ணேன்.
ஆ.
அதாவது சண்டியாகம் எல்லாமே பண்ணலாம், பணம் கொடுத்து தான் பண்ண போகிறாங்க.
ம். சண்டி ஹோமம்ங்கிறது ரொம்ப பெரிய ஹோமமாச்சே.
ஆமாம், ஏற்கனவே ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும் சார்.
ஆமா.
அந்த ஹோமம் பண்ணணும்னு ஒரு முடிவு வந்துச்சு.
ம்.
காரணம் என்ன, அடுத்த நம்ம இருப்போமோ இருக்க மாட்டோமோ, நாம இருக்க சொல்லி அந்த ஹோமத்தை பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம்.
ஏன் ஆ. ஆ.
இதெல்லாம் பண்ணிட்டேன்ல, இது எப்படி தான் வேலை முடிச்சுட்டு போகிறோம், கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம்.
ம். ம்.
அதனால இதை ஹோமத்தை பண்ண ஒரு முடிவு பண்ணேன்.
ம்.
எங்கள் ஐயர் வர சொன்னேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக 13 தேவதை இருக்குது.
ஆ.
முதல் நாள் ஜபம் அடித்தாங்க.
ம்.
ரெண்டாம் நாள் அந்த 13 தேவதைக்கும் ஒவ்வொரு தேவதையும் என்ன புடவை கட்டும், அதுக்கு என்ன ஆகாரம், அதுக்கு என்ன பழம் பிடிக்கும், அதுக்கு என்ன திரவியம் செய்யணும், அது வழிபட்டால் என்ன நமக்கு நன்மை கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி சொல்லி சொல்லியே எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இந்த கோயிலில் அது மாதிரி அம்மாவுடைய அருளால் எல்லாமே பண்ணாங்க.
ஹோமம் பண்ணீங்க.
எல்லா ஜனமும் ஒரு காக்காவோடு எழுந்திருப்பார், பேசவும் இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணாங்க.
ம். ம்.
பண்ணி முடிச்சு இப்போ தான் ஒரு 20 நாள் ஆச்சு.
20 நாள் ஆச்சு.
பண்ணி முடிச்சாச்சு.
ஆ.
மேற்கொண்டு இந்த கோயிலுடைய அமைப்பு எல்லாம் நல்லா இருக்குது.
ம்.
அடுத்த கட்டம் இந்த கோயிலில் சிலை 108 வச்சுங்கிற சுற்றி வச்சுக்கிற சிலை 108.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு சூளம் செய்தால் நல்லா இருக்குன்னாங்க.
ம்.
நான் ஒரு 50 கிலோ செய்யலாம்னு நினச்சேன்.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த வராகி டிவின்னு ஒன்று போகுது யூடியூப்பு, அந்த அம்மா வந்து ரொம்ப ப்ராப்ளம் பண்ணாங்க நம்மளுக்கு தான்.
ம். ம்.
108 கிலோவிலே பண்ணு அப்படின்ட்டாங்க.
ம்.
நான் மறு பேச்சு சொல்ல முடியல.
ம்.
நான் எப்படிடா 108 கிலோ எங்கடா வாங்கி எடுத்துன்னு யோசனை பண்ணேன்.
ம்.
ஆனால் சர்வசாதாரணமாக அந்த 108 கிலோவிலேயே இந்த சக்தி சூலம் செய்து வச்சுக்கிறேன்.
ம். ம். ம்.
இதெல்லாம் எங்கேயுமே தமிழகத்தில் இந்த உயரமான சிலையும் இராது.
ம். ம்.
இது மாதிரி 108 சிலை சுற்றி வச்சுக்கணும், அது மாதிரி சிலையும் இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம்.
இந்த சக்தி சூலமும் அது மாதிரி எங்கேயும் இருக்க வாய்ப்பு கிடையாது.
இருக்க வாய்ப்பு இல்லை. ம்.
அடுத்த கட்டம் 108 அடியில தான் யாகமும் பண்ணுறோம் நாங்கள்.
ம். 108 அடிக்கு.
108 அடியில், அதாவது அம்மாவுடைய இடத்துல 108 அடியில் யாகம் பண்ணுறோம்.
அடியில. 108 அடி. ஆ. ம்.
அதே மாதிரி ஒவ்வொன்றும் அந்த 108லேயே போயிருக்கிறோம்.
ம்.
மேற்கொண்டு இந்த அம்மாவுடைய சிறப்பு, இந்த அம்மாவுக்கு நாங்கள் பண்ண இது, அந்த அம்மா kidney problem, heart attack, cancer, இது மாதிரி என்னென்ன பெரிய கொடிய வியாதிகள் இருந்தாலும் சரி, கண்டிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ஆ.
நேராக கண்ணிலேயே கண்டோம். இந்த யூடியூப் பண்ண வராகி அம்மா அது அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, இது மாதிரி ஐயாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாங்க. அப்போ வந்து ஒரு அர்ச்சனை பண்ணேன். ஏறத்தாழ உள்ளே போய் ஹாஃப் அன் ஹவரில் வெளியே வந்துட்டார். அதே மாதிரி அரக்கோணத்தார் ஒருத்தர் சித்த வைத்தியர் 4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, பெரம்பலூர் ஹாஸ்பிட்டலில். 5வது நாள் டாக்டர் பார்த்துட்டு பெரியவர் ரொம்ப கஷ்டம், ஆண்டவன் தான் அவனை காப்பாற்றான்ட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் தான் என் ஞாபகம் வந்துக்குது. அவர் நம்ம கோயிலுக்காக சில விலை உயர்ந்த மரங்களை கொடுத்துக்கிறார். ஆகையால் ஃபோன் பண்ணார். அரை மணி நேரம் தான் என் உயிர் இருக்கும், நீ எப்படி பண்ணுறியோ பண்ணுன்ட்டார். உடனே உக்காந்தேன், அம்மாவோட ஒரு அர்ச்சனை பண்ணி சில சுலோகத்தெல்லாம் பண்ணி இருந்தேன். 4:30 மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு, 9 மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்ன பண்ணேன், டிஸ்சார்ஜ் ஆகலாமான்றாரு. அரை மணி நேரம் தான் உயிர் இருக்குன்றாரு, ஆனால் 9 மணிக்கு டிஸ்சார்ஜ் ஆகலாமான்றாரு. ஐயா இருந்த நாளைக்கு காலை நான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலமா வா அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த ஹார்ட் அட்டாக்கார மறுநாள் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போனார். அதே மாதிரி இவரும் வந்து ஒவ்வொரு யாகத்தையும் கலந்துக்கிறாரு. அதே மாதிரி நெமிலியில் ஒரு பாப்பா கல்யாணம் ஆகி ஒரு 4-5 மாதம் கூட ஆகுது. இந்த இது வந்து கொரோனா அப்படியே குய்ய முறை வருது. நீ போமா ஆக்சிஜன் ஏறுங்குது எப்படி அவன் சொல்ல முடியும். நான் எங்கேருந்தே ஒரு அர்ச்சனை பண்ணேன், 2 பழம் கொடுத்தாச்சேன். பழத்தை கிட்ட உள்ள குத்து நம்ம பேர்ல இது மாதிரி ஆகும், தலைமாட்டில் வேணா வச்சுக்கோ அப்படின்னு. 2 நாள் கூட இல்லைங்க, வீட்டுக்கு வந்துட்டார்.
வந்துட்டார்.
வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு தான் போனாங்க. அதே மாதிரி 6 பேர் கேன்சர், 6 பேர் ஒன் சைடு மாறி வச்சுட்டாங்க. ட்ரீட்மெண்ட்டு எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான். ஆனால் அந்த கோயிலுக்கு பூ கட்டி கொடுக்குற ஒரே ஒரு பொம்பளை தான் நிற்கிது. மிச்சம் 5 பேரும் இயற்கை எழுதிட்டாங்க. இப்போ கன்னியாகுமரி பார்த்து. அதே மாதிரி பாலாஜாபாத்துக்காரர் ஒருத்தர் 4.5 வருஷம் குழந்தை இல்லைன்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தார். எடுத்து 7.5 லட்ச ரூபா செலவு. ஆனால் உனக்கு கர்ப்பப்பை வீக்கு, அவருக்கு அணுக்கள் சரியில்லை, உங்கள் 2 பேருக்கும் வாய்ப்பு இல்லைன்ட்டார். வந்தாங்க. 3 மாதம் அங்கப்பிரவேசம் பண்ண சொன்னேன். 4வது மாதம் கரு நிற்கிது, 10வது மாதம் ரெட்டை குழந்தை பிறகுது.
சந்தோஷம்.
அதே மாதிரி வேலூர்கார் ஒருத்தர் 18 வருஷம் குழந்தை இல்லைன்னு வந்தார். அவருக்கு அந்த மாதிரி தான் குழந்தை பிறகுது. அதே மாதிரி
நிறைய நிகழ்வுகள் வந்து
அதாவது கண்ணெல்லாம் இப்போ பூரா கண்டது தான், ரியலாக கண்டது தான் இதெல்லாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க 2 பேரும் பிரிஞ்சு போய்க்கிறாங்க பாரு, அவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி இப்போ கூட வந்துக்கிறாங்க வன்னியர் விட்டு, அதுக்குதான் அந்த இடத்த எடுத்துக்கிறேன். அதாவது நம்மளால முடியும், நம்ம அங்கே இருக்கிறது பையன் போய் பார்த்துக்கோ, நீ உண்டு அவன் உண்டு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுவோம். அதே மாதிரி
இப்ப வந்து உங்களால எந்த அளவுக்கு விடாமுயற்சியோட இந்த கோவிலை கட்டினீங்களோ அதே மாதிரி அம்பாள் வந்து நீங்க கேக்குறத வந்து விடாபடியா கொடுத்துடுறாங்கன்னு.
அதாவது வரவங்களுக்கு அத்தனை பேர் நான் சொல்லுவோம், உன்னுடைய கோரிக்கை வை, நல்ல கோரிக்கை தான் கண்டிப்பா நிறைவேறும்.
நிறைவேறும். அம்பாள் கிட்ட வர்றவங்களுக்கு எல்லாம் வந்து என்னன்னா இந்த கண் திருஷ்டி, பில்லி சூன்யம் எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிடலாம்.
அமாவாசை அன்னைக்கு வர முடியாதவங்க முன்கூட்டியே வந்து குடுத்துட்டு போடுவாங்க, சுற்றி போட்டு போடுவாங்க. அதை பூரா நாங்கள் ஒரு ட்ரம்மில் தான் வச்சிருப்போம். இப்போ கூட போய் ட்ரம்மில் இருக்கும் மிளகா. அதை அமாவாசை அன்னைக்கு போட்டுருவோம். நேராக வந்தாங்கன்னா அவங்களே அந்த யாகத்திலையும் போட்டு பில்லி சூன்யம் ஏவல் திஷ்டி தோஷம் எல்லாமே உண்மையிலேயே அதாவது கண் கண்ட மாதிரி நடக்குது.
யாகத்திலையும் போடலாம். கண் கண்ட மாதிரியே நடக்குது.
ஆமாம், அதெல்லாம் கிளியர் ஆகுது. அதோடு தடைப்பட்ட கல்யாணம், கடன்ல ரொம்ப அவஸ்தைப்படுறவங்க அவங்க நம்ம ஒன்றும் குடிச்சிட்டு போடுறதில்ல. அம்மா நம்ம அவங்க வந்து பணம் கேட்கறவங்க கொஞ்சம் பால் மாதிரி சரியா போடுறோங்க கொடுக்கலாம் அப்படின்னு கடையில் போயிடுறாங்க.
நம்புனீங்கன்னா
அதே மாதிரி எல்லாமே ரியலாக நடக்குது.
ரியலா நடக்குது.
அதே
எத்தனையோ வாட்டி மெரிச்சிருக்கிறேன், எத்தனையோ வாட்டி எட்டி வச்சிருக்கேன். இது வரைக்கும் என்ன எதுவுமே பண்ணது கிடையாது. அதனால இத்தனை இப்போ எல்லா சாமியும் ஊர்வலம் போகிறதுனால நானும் இந்த அம்மாவை இட்டுன்னு போகணுன்ற ஆசை. எந்தெந்த பெரியவங்க இப்போ நம்மளா எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ நான் சின்ன பையன்றதுனால ஊர் இப்போ பொது விஷயம்னால அதனால அவங்கள கேட்டு பார்த்தா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு எங்கள் தாத்தா காலத்துக்கே தெரியாது இந்த அம்மா ஊர்வலம் வந்தது.
ரொம்ப வயசானவங்க கூட சரி, ஒரு 80 வயசு இருக்கிறவங்க கேட்டா கூட எப்ப கட்டினதே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
தெரியல, எப்போ கட்டினாங்க, எப்போ அந்த அம்மா ஊர்வலம் வந்ததே தெரியாது.
ஆனா ஒரு இது மட்டும் சொல்லுவாங்க,
ஆனா ஒருத்தர் மட்டும் சொன்னாங்க, இது மாதிரி ஊர்வலம் எடுத்துன்னு வந்திருக்காங்க, காத்து மழை ஆச்சு அப்படியே நடு ரோட்லயே விட்டு போயிட்டாங்களாம்.
விட்டுட்டு போயிட்டாங்க. அதோட இப்பதான் வரப்போகுது கும்பாபிஷேகம் பண்ணி எப்படா வரணும்னு இருக்கோம் நாங்க.
பிரத்யங்கரா தேவியோட கோவிலை நிர்வகிச்சவர் வந்து வந்து பாத்தீங்கன்னா அவரோட எல்லாம் எப்படிலாம் நிர்வகிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த கோவில்ல அவரோட தாய் தந்தையரையுமே வந்து தியான மண்டபத்துக்கு போற வழியிலேயே அவர் வந்து வச்சிருக்கிறாரு. அதுவே பெரிய சிறப்பு. எல்லாருமே வந்து அவங்களோட தாய் தந்தையரை இறந்த பிறகு கல்லறையில வைப்பாங்க. அவர் வந்து கோவிலாவே அதை வச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க வந்து அவர் சொன்ன மாதிரி 108 அடியில 100 அடியில பிரத்யங்கரா தேவியை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சுத்தி வந்து முதல்ல விநாயகர், விருட்சக ராசி, தட்சிணாமூர்த்தி அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரா வச்சிருக்கிறாங்க.
பிரத்யங்கிரா தேவி உன் சூலம் இந்த பிரபஞ்சத்தை என்றென்றும் காக்கும். பிரத்யங்கிரா தேவி உன் சூலம் இந்த பிரபஞ்சத்தை என்றென்றும் காக்கும். கடும் வஞ்சகர் செயல் கண்டு சீரும், கடும் வஞ்சகர் செயல் கண்டு சீரும். இந்த வையத்தை வாழ்விக்க என் திசையும் பாயும். பிரத்யங்கிரா தேவி உன் சூலம் இந்த
இப்ப இந்த வந்து பிரத்யங்கரா தேவி கிட்ட என்ன அப்படின்னா, நீங்க வந்து உங்களுக்கு கண் திருஷ்டி, பில்லி, சூன்யம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த அமாவாசை நேரத்துல வந்து மிளகாயை வந்து நீங்க ஹோமத்துல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தீய சக்திகள்ல இருந்து ஒரு விலக்கு கிடைக்கும். தீய சக்திகள் வந்து நம்மளை அண்டாம இருக்கும். அதுதான் பிரத்யங்கராவோட பெரிய மகத்துவமானது. அவருமே வந்து சொல்லியிருக்கிறாரு, இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரத்யங்கரா தேவி 100 அடி சிலை வச்சிருக்காங்கல்ல, அந்த சிலை வந்து இடி தாக்கி சிதிலம் அடைஞ்சிருக்கு. இப்ப நம்ம வந்து இந்த கோவிலுக்கு வரோம், யாராவது ஏதாவது இந்த பிரத்யங்கராவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து என்ன ஒரு காசா கொடுக்கலாமோ கொடுக்கலாம், இல்ல மணல் செங்கல் எப்படி வேணாலுமே கொடுக்கலாம். கொடுத்து பிரத்யங்கராவோட பரிபூர்ணமான அருளை நீங்க பெற்றுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.